வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சுருளியை பார்த்தாச்சு, இங்கிட்டு கைலாச மலை, அங்கே கோடி லிங்கம், இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரே இடத்துல நாலு டூரிஸ்ட் ஸ்பாட்னா இந்த சுருளி தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா இது நாலாவது இடம் வந்து திராட்சை தோட்டத்துக்கு நம்மளே போய் நமக்கு தேவையான திராட்சையோடு நம்மளே கட் பண்ணிக்கிட்டு அங்கே வெயிட்டை போட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வந்து வர வழியில் பார்த்துருக்கேன். ஸோ ஓகே, அது போகிற வழியில் நம்ம போகும்போது வாங்கிக்கலாம். ஸோ முக்கியமானது வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிளானே வந்து பண்ணது. ஓகேங்க, இப்போ நான் எங்கே போய்க்கிருக்கேன் அப்படின்னா அந்த திராட்சை தோட்டத்துக்கு பக்கத்தில் தான் வந்துட்டேன். இன்னும் இதில் ஒரு நாலஞ்சு இடம்லாம் இருக்குங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஸ்டார்டிங் ஒன்று வந்துச்சு, அதுக்கப்புறமும் ஒரு இது இருந்துச்சு. ஆனால் எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னா காரணம் இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா நான் சொன்ன அந்த கோடிலிங்கம் சிலை இருக்கு இல்லையா, இங்கேருந்து ரொம்ப பிரகாசமாக தெரியும். ஸோ அதனால் இந்த இடத்துலயே வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே தெய்வத்திட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே நம்ம உள்ளே போகலாம். அப்படி பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போகிறோம். மெயினாக வந்து வாங்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சங்கடமாக இருக்கும். அதனால் நான் மட்டும் என்ன மட்டும் சரி ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங்கில் எல்லாமே பழமாக தாங்க இருந்துச்சு, ரொம்ப காயெலாம் இல்லை. ஆனால் ரூல்ஸ் போட்டாங்க, தம்பி கை வைக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் பறித்து தின்றக்கூடாதுப்பா அப்படின்னாங்க. நம்ம என்ன யார் பேச்சரா கேட்டிருக்கேன், இருங்க நீங்கள் யார் சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்ட அங்கே போயிட்டே இருந்தேன். பக்கத்தில் ஒரு கனி இருக்கும்போது எப்படிங்க கை சும்மா இருக்கும். அதனால் சரி பார்த்துக்கலாம், அங்கே கொஞ்சம் தள்ளி போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு போகிறேன். பட் இங்கிட்டு ஒரு கப்புள்ஸ் மட்டும் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக போனாங்க. ஸ்டார்டிங்கில் கணிச்சிட்டாங்க, தம்பி அங்கிட்டலாம் போகக்கூடாது, இங்கிட்டு வா, கப்புள்ஸுக்கு அங்கே வந்து அடவு அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம் எடுத்தேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேங்க, நல்லா பழமாக இருந்திருக்கு, நான் நல்லா செம்ம டேஸ்ட்டுங்க, ஒருத்தனே சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்தால் இப்படி உள்ளே போயிட்டு அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் பார்த்து நீங்கள் அதை கட் பண்ணியோ இல்லை நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தோ வாங்குறது ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் எட்டரை தூரத்தில் தான் இருக்குது, சுற்றி பார்த்துக்கிட்டே யாரும் இல்லை, நம்ம மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திராட்சை ஒரு கிலோ தான் வாங்க போகிறோம், ஆனால் எப்படியும் ஒன்றரை கிலோ தின்றுவோம் போலக்கு. ஓகே, இருந்தாலும் எனிவே அந்த கப்புள்ஸை பற்றி சொல்கிறேன். உள்ளே போனாங்க, ஆளை நல்லா திட்டி விட்டு இங்கிட்ட அனுப்பிவிட்டாங்க. நம்மளை சிங்கிளாக கண்டு நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் போங்கப்பா அப்படின்ட்டாங்க. அது ரொம்ப சொல்கிறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாடுறா சிங்கிளுக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஒரு தோட்டம் முடியுது.
நான் இன்னொரு தோட்டத்துக்கு, அது பக்கத்தில் உள்ள தோட்டத்துக்கு உள்ளே போகிறேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கவே. ஓகே, இங்கேயும் போயிட்டு அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் இங்கே வந்து அந்த மாதிரி ரொம்ப க்ரீனிஷாக இருந்துச்சு, பழங்கள் நிறையா இருந்துச்சு, கேப் ரொம்ப கம்மி. இதில் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டுங்க, என்ன சொல்கிறது, கேப் அதிகமாக இருந்துச்சு. வேணும்னா நான் கேமரா தூக்கி மேலே மேலோட்டமாக எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ஸோ வந்தாச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அங்கேயாவது லைட்டாக வாய்க்கிட்ட தான் வந்துச்சு, இங்கே வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு. இங்கிட்டு தூரத்தில் ஆள் இல்லாதனால நம்ம ஆட்டோ எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. தப்பு தான் இல்லைன்னு சொல்லல. ஸோ இருந்தாலும் போகும்போது எக்ஸ்ட்ரா காசு பண்ணிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மேலே காமிக்கிறேன் பாருங்கள். ச என்ன வியூவு! ஆனால் நான் கீழே தான் நிற்கிறேன், என்ன வியூவில் வந்திருக்குன்னு எனக்கு தெரில. பட் இருந்தாலும் வியூவர்ஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பா ஒருத்தில் வாங்க வாங்க, நம்ம ஒரு தென்னந்தோப்பு, அது இந்த தோப்பு இந்த தோப்பு பார்த்ததுக்கு புதுசாக ஒரு தோப்பை பார்க்கும்போது நமக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். ஓ, திராட்சை இப்படி தான் வளருமா, இப்படி தான் அறுவடை பண்ணுவாங்களா அப்படின்னு. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் பற்றியா, இந்த திராட்சை ஏன் பக்கத்தில் போய் காமிச்சேன்னா, இது வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்டிங் காய் மாதிரி. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து கேட்டுட்டேன் முன்னாடி, இது ஒரு கிலோ வாங்க போகிறோம், எத்தனை நாளைக்கு தாங்கும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு வாரத்துக்கு தாங்குங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாம், ஏன்னா வீட்டுக்கு வேறு ஊடால போகிறேன், அதனால் கண்டிப்பாக வாங்கிட்டு போனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஃபுல்லாக சுற்றி முடிச்சிட்டேங்க. சுற்றி முடித்தா பாருங்க இயற்கைக்கு அதுக்கும் அங்கிட்டு சுருளி, இங்கிட்டு திராட்சை, இந்தா நான் சொன்னல மலைப்பகுதி, இங்கே சிவன், அந்த கோடி லிங்கம்னு சொல்லி அந்த செ வெள்ளை கலர் லைட்டாக தெரியுதா, அதுதான் பட்டை. ஸோ அங்கே காமிச்சேன் இல்லையா, அது கைலாசம்.
கிலோ ஐம்பது ரூபா.
ஸோ நாலு பாட்டும் இங்கே ஒரே இடத்துல இருந்து பார்த்தாச்சுங்க.
நமக்கு ஒரு அரை கிலோ கொடுக்க முடியுமா?
அரை கிலோ
சரி, ஒரு கிலோ கொடுங்க, ஒரு கிலோ கொடுங்க. சரி கொடுங்க. பாக்ஸில் கொடுக்குறீங்களா?
ஆ பாக்ஸ் இருக்குது.
ஒன்று ஒன்று கொடுங்க.
நீங்கள் உள்ளே தான் வாங்கணுமா?
ஆ உள்ளது.
உள்ளே தான் போய் வாங்குற மாதிரி இருக்குமா?
காசு உள்ளே தான் கொடுத்துருமா?
காசு இங்கே விடுங்க, எங்கே கொடுத்தாலும் சரி.
சரி ரைட்.
ஸோ அவர்கிட்ட நான் போய் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு கிலோவுக்கு பதிலாக அரை கிலோ கிடைக்குமா, ஏன்னா நான் ஆல்ரெடி நல்லா சாப்பிட்டேன் இல்லை, அதனால் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவர் இல்லைங்க, என்னங்க ஐம்பது ரூபா நாங்கள் அது இருபத்தஞ்சி ரூபா என்னங்க கிடைக்க போகுது, சரி சரி ஓகே ஓகே கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு இது மட்டும் வெட்டி கொடுத்தேன். மிச்சதெல்லாம் வந்து அவங்களே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க எப்படி வெட்டி நமக்கு எப்படி வெயிட் பண்ணி வெயிட் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் லைவாகவே பாருங்கள். இங்கே பக்கத்துலலாம் கூட தெரியுது இல்லையா, இதெல்லாம் வந்து பாக்ஸ் பாக்ஸாக வந்து ஆல்ரெடி ஒரு ஊருக்கு ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, திருச்சிக்கு போகிற மாதிரி, திருச்சிக்கு அங்கிட்டு ஏதோ ஒரு ஊருக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க. நான் பாக்ஸுன்னு சொன்னேன். பாக்ஸ்னால் அஞ்சு கிலோவாக தான் கிடைக்கும் சரிங்களா. இங்கே அஞ்சு கிலோ வாங்கினா பாக்ஸாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கிலோ வந்து நம்ம கேரி பையில் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நோ ப்ராப்ளம், நம்ம பேக் தானே வச்சுட்டு போகிறோம், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போட்டு கொடுங்கண்ணே நான் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்களும் அப்படியே எனக்காக அழகாக அப்படியே நம்மளுக்குன்னு அதை கட் பண்ணி கொண்டு வரும்போது அது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
வாங்கி இது பண்ணிக்கிருக்காங்க. அவளுக்கு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு தான் அடுத்து நெக்ஸ்ட்டு. நம்ம நல்லா தின்னு நல்லா இதாக இது நிற்கிறேன். அவர் நினைப்பார் மனசில், தம்பி ஒரு கிலோ தான் வாங்குற, ஆனால் நீ சாப்பிட்றது என்னமோ ரெண்டு கிலோ, எனக்கு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி அவரோட மைண்ட் செட் இருந்திருக்கும் கண்டிப்பாக. இருந்தாலும் அவங்க காமிச்சிக்கல பெருசாக. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து சாதாரணங்க. ஏன்னா விளைச்சல் அது என்னதான் இருந்தாலும் விவசாயம் நான் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் இங்கே இதெல்லாம் சீப்பாக கிடைக்கிறதுனால நோ ப்ராப்ளம். இருந்தாலும் நான் கடைசியாக போகும்போது கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு தான் போவேன். ஸோ வியூவர்ஸ் பார்க்குற யாரும் கோவப்பட்டுற வேண்டாம். ஸோ கண்டிப்பாக போகும்போது கொடுப்பேன், இந்தாங்க டிப்ஸாக வச்சுக்கோங்க கூட சொல்லுவேன். இல்லைன்னா நானே இதை வந்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கூட கொடுத்துட்டு போயிடுறேன். சரிங்களா? ஓகேங்க. ஓரளவுக்கு ஒரு கிலோவான்ன்றதை பார்க்குறாங்க. ஸோ வெயிட் மிஷினில் கேமராவில் கொஞ்சம் இதாக காமிக்குது. ஓகே, ஸோ அவர்கிட்டையும் பணத்தை கொடுத்துட்டேன், வாங்கியாச்சுங்க ஒரு வழியாக.
பாக்ஸா இல்லையா? அஞ்சு கிலோ பாக்ஸா?
ஓகே, சில்லறை கொடுக்குறாப்புல. இங்கிட்டு வந்துட்டு சர்ப்ரைஸாக தாங்க கொடுக்கணும், அந்த இடத்துல கொடுத்துட வேண்டாம். ஓகே, அவர்கிட்ட அந்த காசை வந்து திருப்பி கொடுத்துடலாம். ஸோ ஓகேங்க. ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து வாங்கி முடிச்சாச்சு. திராட்சை வந்து நம்ம வீட்டுக்கு தான் போகுது. எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து ஒரே கேள்வி, என்ன மகனே டூர் சுற்றுறா போகிற வர, ஆனால் அங்கே உள்ள ஏதாவது ஸ்பெஷல் எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேங்கிற ஏன்? ஏன்னா நான் போகிற எல்லாமே வந்து சாக்லேட் இந்த மாதிரி இடங்க. அம்மா இங்கே நான் ரூமில் பிரிச்சுலாம் இல்லை, அப்புறம் நான் எப்படி எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த தடவை சுருளினால ஏன் இங்கே பழவை கிடச்சிருக்கும் கண்டிப்பாக நீ வந்தல ஏன் வாங்கலை அப்படின்னு கேட்டாலும் கேட்பான்னு சொல்லிட்டு கண்டிப்பான முறையில் விளாக் பண்ணுறோமோ இல்லையோ வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, வண்டியில் வந்து வச்சாச்சு. ஸோ நானும் போய் அவங்ககிட்ட போய் சொன்ன மாதிரி அந்த ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அதை வந்து விளாக்லாம் போட வேணாம். ஸோ வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்துடலாம் வேண்டியதாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன் சூர்யை பற்றி. ஸோ கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. போயிட்டு வரேன். பாய், டாட்டா.